உள்ளங்கைகள். காற்றின் பயணத்தைப் பற்றி அழகாக தெரிந்து கொண்டீர்கள் குழந்தைகளே. இப்போது காற்றைப் போலவே நமக்கு உயிர் தரும் இன்னொரு பொக்கிஷம் நம் காலடியிலேயே இருக்கிறது. அது என்ன தெரியுமா என்று கேட்டார் மாலதி ஆசிரியர். மாணவர்கள் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டனர். தண்ணீரா ஆசிரியரே என்று கேட்டான் ஆனந்த். மாலதி புன்னகைத்து, தண்ணீரும் அவசியம்தான். ஆனால் நான் சொல்வது இந்த பூமியின் உள்ளங்கைகளை என்று தன் கைகளில் இருந்த மண்ணை காட்டினார். பூமியின் உள்ளங்கைகளா என்று சுதா ஆச்சரியத்துடன் கேட்டாள். ஆம் சுதா, இந்த மண்தான் பூமியின் உள்ளங்கைகள். அதுதான் தாவரங்கள், மரங்கள், ஏன் நம்மையும் சேர்த்து அனைத்து உயிர்களையும் அன்புடன் தாங்கி பிடிக்கிறது என்றார் மாலதி. இந்த மண் எப்படி உருவானது ஆசிரியரே என்று கேட்டான் அருண். நல்ல கேள்வி. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பெரிய பாறைகள் வெயிலில் காய்ந்தும் மழையில் நனைந்தும் காற்றில் உடைந்தும் மெல்ல மெல்ல தூளாகி உருவானதுதான் இந்த மண் என்று விளக்கினார் மாலதி. அப்படியா? அப்போ மண்ணுக்குள் என்னவெல்லாம் இருக்கும் என்று கமலா ஆர்வமாக கேட்டாள். மண்ணுக்குள் நம் கண்களுக்கு தெரியாத லட்சக்கணக்கான உயிரினங்கள் வாழ்கின்றன. மண்புழுக்கள், பாக்டீரியாக்கள் போன்ற சின்னஞ்சிறு நண்பர்கள் மண்ணை வளமாக்குகின்றன என்றார் மாலதி. அவர் தொடர்ந்து, மண்புழுக்களை உழவனின் நண்பன் என்று சொல்வார்கள். ஏனென்றால் அவை மண்ணுக்குள் குடைந்து சென்று காற்றும் நீரும் எளிதாக பயணிக்க வழி செய்கின்றன. அவைதான் உண்மையான பூமி தொழிலாளர்கள் என்றார். ஆசிரியரே, எல்லா இடத்திலும் மண் ஒரே மாதிரி இருக்குமா என்று குமார் கேட்டான். இல்லை குமார், இடத்திற்கு இடம் மண்ணின் நிறமும் தன்மையும் மாறும். செம்மண், கரிசல் மண், வண்டல் மண் என்று பல வகைகள் உண்டு என்று படங்களை காட்டினார். நாம் சாப்பிடும் அரிசி, பருப்பு, காய்கறிகள், பழங்கள் எல்லாமே இந்த மண்ணின் உள்ளங்கைகளில் இருந்துதான் நமக்கு கிடைக்கிறது. மண் இல்லை என்றால் நமக்கு உணவே இல்லை என்றார் மாலதி. ஆனந்தின் முகத்தில் ஒரு கவலை தெரிந்தது. ஆசிரியரே, காற்றைப் போலவே இந்த மண்ணுக்கும் ஆபத்து வருமா என்று கேட்டான். மிக முக்கியமான கேள்வி ஆனந்த். ஆம், நிச்சயம் வரும். அதுதான் மண் மாசுபாடு என்றார் மாலதி குரலில் கவலையுடன். நாம் தூக்கி எறியும் பிளாஸ்டிக் பைகள், தொழிற்சாலை கழிவுநீர் மற்றும் அளவுக்கு அதிகமான ரசாயன உரங்கள் மண்ணில் கலந்து அதன் உயிர்ப்பை கெடுத்துவிடுகின்றன. இதனால் மண் மலடாகி விடுகிறது என்று விளக்கினார். குறிப்பாக இந்த பிளாஸ்டிக் பைகள் பல நூறு ஆண்டுகள் ஆனாலும் மட்கவே மட்காது. அவை மண்ணில் தங்கி தாவரங்களின் வேர்கள் நீரை உறிஞ்ச விடாமல் தடுத்து வாடினி சம்பேஸ்தாயி என்றார். ஐயோ, அப்போ நாம் என்ன செய்வது ஆசிரியரே? நம் பூமியின் உள்ளங்கைகளை எப்படி காப்பாற்றுவது என்று சுதா பதற்றத்துடன் கேட்டாள். மாலதி புன்னகைத்தார். பயப்படாதீர்கள், நம்மால் நிச்சயம் நம் மண்ணை காப்பாற்ற முடியும். முதலில் பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைக்க வேண்டும். குப்பைகளை சரியான இடத்தில் போட வேண்டும்.
மேலும் நம் வீட்டு காய்கறி கழிவுகளை குப்பையில் கொட்டாமல் அதை வைத்து மண்புழு உரம் தயாரிக்கலாம். இது நம் வீட்டுச் செடிகளுக்கு சத்தான உணவு என்றார். முக்கியமாக நாம் நிறைய மரங்களை நட வேண்டும். மரங்களின் வேர்கள் மண்ணை இறுக்கமாக பிடித்துக் கொள்வதால் மழைக்கும் காற்றுக்கும் மண் அடித்துச் செல்லப்படாமல் இருக்கும். மாணவர்கள் அனைவரும் நிச்சயமாக ஆசிரியரே, பூமியின் உள்ளங்கைகளை நாங்கள் பாதுகாப்போம் என்று உறுதியளித்தனர்.